இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதில் அளிப்பேன், அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். ஆண்டவர் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் அவர் அவர்கள் அருகில் இருக்கின்றார். அன்று விடுதலை பயணத்தின் போது இஸ்ரேல் மக்கள் வேண்டினார்கள், குடிக்க தண்ணீர் இல்லை, உண்பதற்கு உணவு இல்லை, எதிரிகளால ஆபத்து. இப்படியாகத்தான் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்தின் போதும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவரும் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். உண்ண உணவையும் குடிக்க நீரையும் கொடுத்து அவர்களுடைய துன்பங்களை போக்கி அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். ஆண்டவர் அதே போலதான் நம்மையும் பார்த்து சொல்லுகிறார். நாம் அவரை நோக்கி செய்யப்படும் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் அவர் கனிவோடு கேட்டு நமக்கு பெற்று தருவார். எனவே பிரியமானவர்களே, எங்களுடைய ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் நாங்கள் ஆண்டவரிடம் சொல்லும்போது நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். எங்களுடைய ஜெபங்கள், மன்றாட்டுக்கள் நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும் போது ஆண்டவரும் அவற்றுக்கு சீக்கிரமே பதில் அளிப்பார், காரியங்களை நிறைவேற்றுவார். ஆண்டவர் என்றென்றும் எங்களோடு இருக்கின்றார் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஆமேன்.